அதுக்கு முன்னால காவேரி ஓடி வந்திருக்கு, அதான் அர்த்தம். அதுக்கப்புறம் உருண்டு வந்திருக்கு, அதுக்கப்புறம் சொட்டு சொட்டா வந்துச்சு. அப்புறம் காவிரி பிரச்சனை ஆகி போச்சு, தண்ணி திறக்க மாட்டேன்னு கர்நாடகாக்காரன் அடம் பிடிக்கிறேன்.
அடம் பிடிக்க.
ஆனாலும் கர்நாடகாவில இருந்து என்ன வேணாலும் நம்ம ஊருக்கு வந்துடும்.
வந்துடும்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு கர்நாடகத்துக்கு எல்லாம் வந்துடும், தண்ணி மட்டும் வருது இல்ல.
தரக்கூடாது.
ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? காவிரியும் கொள்ளிடமும் நிறைய தண்ணி வெள்ளம் போகுது. ஏன்னா கர்நாடகாவில மழை அதிகம். கொடகு மலையிலிருந்து தண்ணி நீர்வரத்து பெருகி மேட்டூர் அணை நிரம்பிருச்சு. மேட்டூர் அணை நிரம்பின உடனே தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஆத்தங்கரை ஓரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுங்கள், காவிரி தண்ணி நிறைய திறக்க போறோம். இப்ப திறந்தாச்சு. கொள்ளிடத்துல நிறைய போகுது, காவிரியில நிறைய போகுது. தண்ணி காவிரி படுகையான அந்த நெற்களஞ்சியமான அந்த மாவட்டம் முழுவதும் போய் எல்லா கம்மா கரைகள், ஏரி, குளங்கள், குட்டை எல்லாம் நிரம்பிருச்சு. எல்லாம் நிரம்பினதுக்கு அப்புறம் மிச்ச தண்ணி என்ன ஆகுது?
கடல்ல
கடல்ல போய் கலக்குது. காவிரி பூம்பட்டினம் என்ற தாலுகா, சீர்காழி தாலுகாவில பூம்புகார்ல போய் கடல்ல கலக்குது. தண்ணி வீணா போய் கடல்ல கலக்குது. அதை சேர்த்து வைக்க இங்க திட்டம் இல்ல. 6 மாதத்துக்கு மழை பெய்யலன்னா என் தாய்மார்கள் எல்லாம் குடத்தை தூக்கிட்டு வீதியில போராடும்.